Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சுகமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை நிறைய ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய வார்த்தை நாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். அந்த வார்த்தையில நமக்கு பலன் இருக்கிறது, அந்த வார்த்தையில நமக்கு ஜீவன் இருக்கிறது. Praise Lord. அந்த வார்த்தை நம்மை வாழ வைக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த பூமியில் வாழ்கிற ஒவ்வொருவரும் ஒரு நல்ல பேர் எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்லவங்கன்னு சொல்றதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த நல்ல பேர் எடுக்கணும்னா Praise Lord, நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய நடைமுறைகள், நம்முடைய பேச்சுகள், நம்முடைய சுபாவங்கள் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி பார்த்துட்டு தான் நமக்கு நல்ல பேர் கொடுப்பாங்க. எல்லாருமே ஊர்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நல்ல பேர் எடுக்கிறதுக்கு பல நாட்கள் ஆகும், கெட்ட பேர் எடுக்கிறதுக்கு ஒரு செகண்ட்ல எடுத்துடலாம்னு சொல்லி. இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, கெட்ட பேர் எடுக்கிறதுக்கு, கெட்டவன் அப்படின்னு சொல்லி பேர் எடுக்கிறதுக்கு ஒரு செகண்ட் ஆகாது, வாங்கிடுவீங்க. ஆனா நல்ல பேர் எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கடினம். ஹல்லேலூயா. இந்த நல்ல பேர் எடுக்கிறவங்க தான் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். ஹல்லேலூயா. அதனால தான் இத்தனை பிரயாசம், அதனால தான் இத்தனை பாடுகள், அதனால தான் உங்களுக்கு சபைகள் ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு இடத்துல உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஊழியக்காரர்கள் உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். சபை இல்லைன்னா, ஊழியக்காரர்கள் இல்லைன்னா, இன்றைக்கு பூமியில வாழ்கிற ஒவ்வொருவரும் சீர்கெட்டு போன நிலைமையில வாழ்ந்து கொண்டிருப்போம். தேவன் சபையும் ஊழியத்தையும் ஊழியக்காரனையும் கொடுத்து நம்மை வாழ வைத்திருக்கிறார். உண்மையான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார். திருசபையும் ஒவ்வொரு நபர்களையும் சம்பா சம்பாதிப்பதற்காக அவருடைய சொந்த இரத்தத்தை சிந்தி இரத்தத்தினால சம்பாதிக்கப்பட்ட சபை, இரத்தத்தினால சம்பாதிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் என்பதை மறந்துடக்கூடாது. இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தம் சிந்தப்பட்டு இன்றைக்கு உன்னையும் என்னையும் ஆண்டவர் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார், நல் வழியை காட்டி கொண்டிருக்கிறார். அதனால நீங்க யாரும் மறந்துடக்கூடாது, நம்ம எல்லாருமே அவருடைய ரத்தத்தினால சம்பாதிக்கப்பட்ட நபர்கள் என்று. ஹல்லேலூயா. அவருடைய ரத்தத்தை நமக்காக சிந்தினதுனால தான், அவர் நமக்காக அடிக்கப்பட்டு பாடுபட்டதுனால தான் இன்றைக்கு நாம் ரட்சிக்கப்பட்ட நிலைமையில சபையில சேர்க்கப்பட்டு தேவனுடைய உபதேசத்துல நாம் நடத்தப்பட்டு இன்றைக்கு சாட்சிக்குரிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஹல்லேலூயா. நாம் சாட்சிக்குரிய வாழ்க்கை வாழணும்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அந்த சாட்சிக்குரிய வாழ்க்கை, உண்மை உள்ள வாழ்க்கை, நல்லவர்களா வாழ வேண்டியும் என்ற வாழ்க்கை நீங்க வாழணும்னு சொன்னா இயேசு, திருசபை, ஊழியக்காரர்கள், இது ரொம்ப முக்கியம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் உண்மையை குறித்ததான வார்த்தையை நம்ம கேட்டுக்கொண்டு வருகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதனால தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல கூட ஒவ்வொரு மனிதர்களும் எப்படி உண்மையா இருந்தாங்க, உண்மையான வாழ்க்கை வாழ்ந்ததுனால எவ்வளவு ஆசீர்வாதங்களை பெற்றாங்க அப்படின்றத நாம் பார்த்தோம். இன்றைக்கும் கூட Praise the Lord, ஒரு வார்த்தை நாம் பார்க்க பார்க்க போகிறோம். மனிதர்களை குறித்து பார்த்தோம், தேவதாசர் தாசர்களை குறித்து பார்த்தோம். உண்மையா இருக்கும்போது எவ்வளவு நன்மையான ஆசீர்வாதங்கள் எல்லாம் பெறுகிறார்கள் என்று. இன்றைக்கும் ஒரு சபையை குறித்து நாம் பார்க்க போறோம். வெளிப்படுத்தின விசேஷத்துல யோவான் அவர் ஆசியாவில் அவர் அந்த தீவுல போய் ஒரு தரிசனத்தை பார்க்கிறாரு. அந்த தரிசனத்துல ஏழு சபைகளை ஆண்டவர் அவருக்கு காண்பித்து தரிசனத்தை கொடுத்து இந்த ஏழு சபைகளும் எப்படி இருக்கு அப்படின்றத சுட்டி காட்டுறார். Praise the Lord. இந்த ஏழு சபையை குறித்ததான வார்த்தை நான் உங்களுக்கு சொல்ல முடியாது விரும்புகிறேன். எபேசு சபை, ரெண்டு சிமிர்னா சபை, மூன்று பெர்கமு சபை, நான்கு தியத்ரா சபை, ஐந்து சர்தை சபை, ஆறு பிலதெல்பியா சபை, ஏழு லவோதிக்கேயா சபை. இந்த ஏழு சபையை குறித்ததான வெளிப்பாடுகளை இங்க யோவானுக்கு வெளிப்படுத்துகிறார். அந்த சபையில் இருக்கிற மக்கள், அந்த சபையில் இருக்கிற மனிதர்கள், அந்த சபை எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறது என்பதை ஒவ்வொன்னா சுட்டி காட்டுறார். ஒவ்வொரு சபையை குறித்ததான வார்த்தைகளை சுட்டி காட்டுறார். ஒரு ஒரு சபைக்குள்ள இருக்கிற நிலைமைகளை சுட்டி காட்டுறார். ஒவ்வொரு சபைக்குள்ள இருக்கிற சீர்கேடுகளை சுட்டி காட்டுறார். ஒவ்வொரு சபைக்குள்ள இருக்கிற மக்களுக்குள்ள இருக்கிற ஒழுங்கினங்களை சுட்டி காட்டுறார். இந்த வார்த்தைகளெல்லாம் நீங்க படிப்பீங்க, கேட்பீங்க அப்படின்னா உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இந்த ஏழு சபையில ஒரு சபை தான் உண்மை உள்ள ஒரு சபையா பேர் வாங்குது. அது என்ன சபை தெரியுங்களா? பிலதெல்பியா சபை. ஒரு பாராட்டை பெற்றுக்கொண்டது, ஒரு உண்மை உள்ள சபை என்று பெயர் வாங்கினது. ஹல்லேலூயா. இந்த சபையை குறித்து அவர் சொல்றாரு, உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தோம் என் நாமத்தை நீ மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒரு மனிதனும் பூட்ட மாட்டான் என்று. இது ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையாகவும் நீங்க எடுத்துக்கலாம்.
அந்த சபையை குறித்து தான் ஒரு பாராட்டக்கூடிய ஒரு வார்த்தை கவனிங்க. உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தோம் நீ என் நாமத்தை மறுதளிக்கல, தசை மாறி போகல, உலகத்தாரோடு ஒத்து போகல, உன் பரிசுத்தத்தை நீ காத்து கொண்ட. உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தோம் என் வசனத்தை நீ கை கொண்டு நடந்த. நல்ல கவனிங்க தேவ பிள்ளைகளை, தேவனுடைய வார்த்தை கேட்பதற்காக சபைக்கு போறீங்க, ஊழியக்காரனுடைய வாயிலிருந்து நல்ல வார்த்தைகளை கேட்குறீங்க, உபதேசத்தை கேட்குறீங்க, நல்ல நடக்கைகளை சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா அந்த வார்த்தையின்படி நீங்க நடக்கிறீங்களா? இந்த வேத புத்தகம் ஒவ்வொருடைய கரத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாரும் வேத புத்தகத்தை ஏந்திக்கிட்டு சபைக்கு வரீங்க, சபைக்கு போறீங்க. இந்த வார்த்தையின்படி நடக்கிறீங்களா? தேவனுடைய ஆலோசனைப்படி கேட்டு நீங்க நடக்கிறீங்களா? அப்படி நீங்க நடந்தால் பாராட்டுக்குரிய உண்மை உள்ள ஒரு நபர்களா பேர் எடுப்பீங்க. அந்த வகையில இந்த பிலதெல்பியா சபையை குறித்து ஆண்டவர் இயேசு அவர் அழகா சொல்றாரு. இந்த பிலதெல்பியா சபையில இருக்கிற உண்மையை குறித்து பாராட்டுறாரு, உத்தமத்தை குறித்து பாராட்டுறாரு, ஒரு சாட்சியா சொல்றாரு. இந்த சபையை போல வேற சபை இல்லை. கஷ்டமான சூழ்நிலையில இருந்தாலும் கொஞ்சம் பலன் இருந்தாலும் என்னை நீங்க மறுதளிக்கல, நீங்க என்னை விட்டு பின்வாங்கி போகல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது எவ்வளவு பெரிய ஒரு சாட்சிக்குரிய ஒரு வார்த்தை. இந்த ஏழு சபையில இந்த பிலதெல்பியா சபை ஒரு நல்ல சாட்சி பெற்ற சபையா இருந்தது. தேவ பிள்ளைகள், இந்த வார்த்தை கேட்கிற நீங்க ஒரு நல்ல சாட்சிக்குரியவர்களா இருக்க வேண்டும், ஒரு பாராட்டுக்குரிய ஒரு நபர்களா இருக்க வேண்டும். Praise the Lord. ஆசியாவில் இருக்கிற ஏழு சபையை குறித்ததான ஒரு சபை பெயர் பெற்ற ஒரு சபையா இருந்தாலும் இன்றைக்கு உன்னையும் என்னையும் ஒரு சபையாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். நீயும் நானும் நடமாடுகிற தேவனுடைய ஆலயம் என்பதை மறந்துடாதீங்க. ஒன்று கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் பதினேழாம் வசனம். நீங்கள் தேவனுடைய ஆலயம் என்றும் தேவனுடைய ஆவி உங்களுக்குள்ள வாசமாய் இருக்கிறீர் என்றும் அறியீர்களா? நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று. அதே போல ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல வாசிக்கும் போது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள், நீங்க உங்களுக்குரியவர்கள் அல்ல. இந்த காரியத்தை வார்த்தையை நல்லா தெரிஞ்சுக்கங்க தேவ பிள்ளைகளை.
நீங்கள் உங்களுக்குரியவர்கள் அல்ல. அதனால உங்க சரீரத்தை உங்க இஷ்டத்துக்கு ஆளுகை செய்யாதீங்க. உங்க சரீரத்தை உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஆளுகை செய்யாதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில பேர் சொல்லுவாங்க, யான் பணம், யான் பலம், யாரை என்ன கேட்க முடியாது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேணாம். உங்களுடைய சரீரம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறது. அந்த ஆலயத்தை ஒருவரும் தீட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டாம். அந்த சரீரத்தை ஒருவரும் தீட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டாம். இந்த ஆலயத்துல தேவன் வாசம் பண்ணும்படி விரும்புகிறார். கையினால கட்டப்பட்ட ஆலயத்துல தேவன் வாசம் பண்ணினாலும் நம்முடைய சரீரம் என்று சொல்லப்படுகிற ஆலயத்துல தேவன் வாசம் பண்ணும்படி விரும்புகிறார். உங்க இருதயத்தை திறந்து இயேசுவுக்கு இடம் கொடுங்க, அவர் வந்து வாசம் பண்ணுவார். எப்பேற்பட்ட பாவமா இருந்தாலும் சரி, அது உங்களை விட்டு நீங்கும். எப்பேற்பட்ட ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களாக இருந்தாலும் சரி, அது உங்களை விட்டு நீங்கும். எனக்குள்ள இருக்கிற பாவ பழக்க வழக்கங்களை என்னால விட முடியல, நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்ற ஒரு குழப்பத்துல நீங்க இருந்தாலும் இயேசுவுக்கு உங்க இருதயத்துல இடம் கொடுக்கும்போது அவர் வந்து தங்கி உங்களை ஆசீர்வதித்து உங்களை பரிசுத்தப்படுத்துவார். பாவ காரியங்கள்ல முற்றிலுமா நீங்கும். இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, நீங்க தேவனுடைய ஆலயம் என்பதை மறந்துடாதீங்க. அப்ப இந்த ஆலயம் தேவனால ஒரு உண்மை உள்ள ஒரு ஆலயமாக, உண்மை உள்ள ஒரு மனுஷனாக, உண்மை உள்ள ஒரு பெயர் பெற்ற ஒரு ஆளாக நீங்க திகழ வேண்டும். God bless you. God bless you. ஆக இந்த ஏழு சபைகளில பிலதெல்பியா சபை ஒரு உண்மை உள்ள சபையாக, பாராட்டக்கூடிய ஒரு சபையாக பெயர் பெற்றிருந்தாலும் இன்றைக்கு உன்னையும் என்னையும் ஒரு திருச்சபையா ஆண்டவர் வைத்திருக்கிறார். நடமாடுகிற ஒரு தேவ ஆலயமாய் வைத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளை, இந்த வார்த்தை கேட்கிற நீங்க யாராக இருந்தாலும் சரி, உங்க ஆலயத்தை நீங்க தீட்டுப்படுத்த வேண்டாம். உங்க சரீரம் என்கிற ஆலயத்துல எந்த சாத்தானுக்கும் உலகத்துக்கும் பாவத்துக்கும் பாவ மனிதர்களுக்கும் நீங்க இடம் கொடுக்க வேண்டாம். அது உங்களுக்கு சாபமா முடிஞ்சிடும், வியாதியை கொண்டு வரும், நரகத்துக்கு கொண்டு போய் தள்ளிடும். இன்றைக்கு மனம் திரும்புங்கள், பாராட்டை உண்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். பரலோகத்துக்கு கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்துவார். தேவ ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். God bless you. God bless you. ஜெபிக்கலாமா? அன்பின் இரக்கமுள்ள தேவனே, நாங்கள் கேட்ட வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த ஏழு சபையில ஒரு சபை பாராட்டை உண்மை உள்ள சபை என்பது பெயர் பெற்றிருந்தது. அதுபோல நாங்களும் ஒரு தேவ ஆலயமாய் இருக்கிறோம் என்பதை இன்றைக்கு எங்களுக்கு நினைவுபடுத்தியிருக்கிறீங்க. நன்றி. நாங்களும் பாராட்டையும் ஒரு உண்மை உள்ள ஒரு நபராகவும் நாங்கள் திகழ கர்த்தர் கிருபை தாரும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. God bless you. God bless you.